அமுதரசன், சாதகமா மாறுமா பாஜகவுக்கு?
சார், தலைகீழ நீங்க நின்று தண்ணி குடிச்சு காட்டினாலும் உங்களுடைய இந்த தகுதி திட்டம் தமிழ்நாட்டில் பழிக்கவே பழிக்காது.
ம்
உங்களுடைய கனவு ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஈடேறாது. ஆ, ஐயோ இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஐயோ இந்து கோயில்களுக்கு ஆபத்து, இதெல்லாம் தான் பாஜக வச்சு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த நாடு முழுக்க இதே வேலை. இந்துக்களுக்கு ஆபத்து, இந்து கோயில்களுக்கு. ஏங்க நாட்டில் மற்ற யாருமே இந்துக்கள் இல்லையா? பாஜக அல்லாதவர்கள் யாருமே இந்துக்கள் இல்லையா? மற்றவங்க யாருக்கும் இல்லாத பிரச்சனை இவங்களுக்கு எப்படி வருது?
சார், நீங்க தான் இந்துனா வேசி மகன் சொல்றீங்களே சார்.
சொந்த வீட்டிலேயே பெட்ரோல் வெடிகுண்டு வீசிக்கிறான், ஐயோ ஐயோ எங்க வீட்டை எரிக்கிறான் அப்படிங்கிறான்.
இந்துக்களை தான் நீங்க வேசி மகன் சொல்றீங்களே. இந்துக்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன சார் அருகதை
சொந்தமா அவனுடைய கார்,
புரட்சி கவிதாசன் ஒரு டூ மினிட்ஸ் அவர்
இருக்கு?
அவங்களுடைய காரு
இந்துக்களை வேசி மகன் என்று சொல்ற உங்களுக்கு இந்துக்களை பற்றி பேசுவதற்கு என்ன சார் அருகதை இருக்கு?
முடிச்சிட்டோம். ஒரு டூ மினிட்ஸ்
வாய் மூடு, சும்மா இந்துக்கள்
உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு?
சார், ஒரு
இந்துக்கள், மத்த யாரும்
இந்து
டூ மினிட்ஸ்.
இந்துக்கள் இல்லையா?
என்றால் டெங்குங்கிறீங்க, இந்து என்றால் மலேரியாங்கிறீங்க, இந்து என்றால் எய்ட்ஸ்ங்கிறீங்க.
மத்த இந்த இதே இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்டாதீங்க, இதே இந்த பூச்சாண்டி எல்லாம் காட்டாதீங்க.
உங்களுக்கு என்ன சார் அருகதை
இத
சார் உங்க பேரை முதல்ல
இருக்கு?
ஏங்க
மாத்துங்க சார்.
புரட்சி
அதான்
முதல் ஏங்க
கவிதாசன், புரட்சி
இந்துக்களை பற்றி
திருவண்ணாமலையில
கவிதாசன், புரட்சி
பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன
அமைதியா சாமி
கவிதாசன் கொஞ்சம்
அருகதை இருக்கு?
கும்பிடுறவங்க இந்துக்கள் தான், திருச்ச
ஒரு டூ மினிட்ஸ் முடிச்சிட்டோம். ரெண்டு பேருமே நாகரிகமா பேசுங்க.
இந்து என்றால் திருடன்னு சொன்னீங்க சார்.
திருச்செந்தூர்ல அமைதியா குடமுழுக்குள்ள கலந்துக்கிறவங்களும் இந்துக்கள் தான்.
இந்து என்றால் திருடன்னு சொன்னீங்க
பாஜகவை ஓட ஓட தமிழ்நாட்டுல விரட்டி அடிக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்துக்கள் தான்.
சார். சார் அதான் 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 சார், சூடு சொரண தன்மானம் இல்லாத உங்களை மாதிரி ஆட்களும் இந்துக்கள் தான்.
யார் பாஜக இருக்கிறவங்க மட்டும் தான் இந்துக்களா? நீங்க யார் சார் இந்துக்கள் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யாரு கொடுத்தா அருகதை? பாஜகவுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது?
சூடு சொரண தன்மானம் இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களும் இந்துக்கள் தான்.
என்ன ரைட்ஸ் இருக்குது? புரட்சி கவிதாஸ் சார், அவரை வாயை
சரியா
புரட்சி
மூட சொல்லுங்க.
சொன்னீங்க,
கவிதாசன்
என்னோட டைம் தானே,
வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல
என்னோட டைம் தானே.
அத உண்மையான இந்துக்களை நீங்க சொன்னீங்க, வாழ்த்துக்கள்.
பேசுறீங்கன்னா பாக்குறவங்களுக்கு கேட்காது. தயவு செய்து புரட்சி கவிதாசன் அவர் பேசி முடிச்சிட்டு பதில் சொல்லுங்க.
நீ நீங்க யாருங்க சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு? நீங்க யார் சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு? இந்த நாட்டுல எந்த எப்ப பார்த்தாலும் கலவரம், எங்க பார்த்தாலும் பிரச்சனை, எங்க பார்த்தாலும் ரத்தாறு ஓடணும், பெட்ரோல் வெடிகுண்டு அவனே வீசிக்குவான்,
ஏ சார், நீங்க தான் சார் இந்துனா இந்துனா இந்துக்களை பற்றி சொல்வதற்கு who are you?
ஒரு செகண்ட் புரட்சி கவிதாசன் முடிச்சிருட்டோம், அவர் முடிச்சிருட்டோம், உங்ககிட்ட தான் வரேன், அவர் முடிச்சிருட்டோம்.
வீட்டுக்குள்ளார அவனே வெடி பெட்ரோல் வெடிகுண்டு வீசிக்குவான், பைக்ல பெட்ரோல் வெடிகுண்டு அவனே வீசிக்குவான். வீசிட்டு ஐயோ எங்களுக்கு பிரச்சனை பார்த்தா கடைசியில எல்லா அயோக்கியத்தனங்களையும் பண்ணது அவனுங்களா தான் இருக்கும். சார், பாஜக ஆர்எஸ் இவங்க சொல்றாங்களே இஸ்லாமியர்களுக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லைன்னு, நாடு முழுக்க ஆர்எஸ்எஸ் பாஜக நாடு முழுக்க கோயில் பள்ளிவாசல்களை மசூதிகளை பட்டியலிட்டு இருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் மட்டும் நூத்தி எழுபத்தி ஐந்து பள்ளிவாசல்களை அவங்க பட்டியலிட்டு இருக்கிறாங்க. ரீக்ளைம் ஆஃப் ரீக்ளைம் பண்ணணும், ஹிந்து கோயில்களை அழிச்சிட்டு அதன் மேலதான் பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு ஆர்எஸ்எஸ் பாஜகவும் சேர்ந்து வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல்களுடைய எண்ணிக்கை இந்தியா முழுவதும் இருபது மாநிலங்கள்ல ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது பள்ளிவாசல்களை தகர்த்துட்டு அந்த இடத்துல இன்னும் நம்ம கோயில்களை கொண்டு வரணும்னு ஆர்எஸ்எஸ் அறிவிச்சிருக்குது. இவ்வளவு அயோக்கியத்தனங்களையும் திருட்டுத்தனங்களையும் வச்சுக்கிட்டு இவங்க என்ன சொல்லுவாங்க, ஐம்பது மீட்டருக்கு அருகில போய் ஆ நாங்க கொடி ஏத்துவோம், நாங்க விளக்கு ஏத்துவோம், தர்கா. ஏன் உங்களுக்கு ஊர்வலம் போகணும்னா பள்ளிவாசல் வழியா தான் போகணும், உங்களுக்கு விளக்கு ஏத்தணும்னா பள்ளிவாசல் வழியா தான் போகணும். எதுக்குங்க ரத்த ஆறு ஓடணும் உங்களுக்கு? இந்து இஸ்லாம் வெட்டிக்கிட்டு சாகணும், ரத்தம் ஓடணும். பாபர் மசூதி போய் அங்க கொண்டு போய் ராம் லல்லா வச்ச மாதிரி இன்னைக்கு நீங்க திருப்பரங்குன்றம் மேல சிக்கந்தர் மலையில தர்காவில கொண்டு போய் ஒரு சிலையை வைக்கணும், அதன் மூலமா அடிச்சுக்கணும். மண்டை கலவரம் கன்னியாகுமரியில கலவரத்தை ஏற்படுத்தி நீங்க அங்க பிளவைவாதத்தை ஏற்படுத்தி நீங்க ஜெயிச்ச மாதிரி அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நீங்க பிளவாதத்தை ஏற்படுத்தணும், ரத்தார் ஓடணும்னு நினைக்கிறீங்க.
சரி,
உங்களுடைய கனவை ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அனுமதிக்க மாட்டாரு. ஓட ஓட விரட்டி அடிச்சாரா இல்லையா? உங்களுடைய கலவர எண்ணத்தை பொடியாக்குனாரா இல்லையா?
ரைட்டு.
அப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் அதற்கு அடிமொழியாக இருக்கக்கூடிய அதிமுக போன்ற அடிமைகள் இன்றைக்கு எங்களுடைய கொள்கை எதிரி. எங்க ஒரு கட்சியினுடைய அடிநாதம் என்னங்க? கொள்கை. அந்த கொள்கை எதிரின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தன் போய் ஓடி ஒளிஞ்சிருக்கான். நாற்பத்தோரு பேர் செத்து போனா அப்பவும் வெளில வர துப்பு இல்ல. இன்னைக்கு நாட்டுல கலவரம் ஏற்பட போற சூழல் இருக்குது, அப்பவும் வெளில வந்து பேச மாட்டான் அப்படின்னா நீ எதற்காக கட்சி நடத்துற? நீ யாருக்காக கட்சி நடத்துற? அப்ப இந்த பிளவுவாத சக்திகளுக்கு கலவரம் பண்றவனுக்கு கூட உடந்த இருந்துகிட்டு ஜால்ரா போடக்கூடிய கூட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு முகத்திரையை கிழித்து காமிச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். எப்படி ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டில் உங்களுடைய கலவரம் என்ன ஈடுபடாதோ எடுபடாதோ அது இன்னைக்கு ஏங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தந்தை பெரியார் ஏற்றி வைத்த சமத்துவ தீபம் தான் மலரும்.
சரி சரி,
தந்தை பெரியாரினுடைய மாநிலத்தில், தந்தை பெரியாரினுடைய மண்ணில், திராவிட இயக்க மண்ணில், பெரியார் அண்ணா கலைஞர் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய மாநிலத்தில் நீங்க ஒருபோதும் பீகார், அசாம், குஜராத்ல பண்ணின மாதிரி கலவரத்தை ஏற்படுத்தலாம்னு நினைச்சா ஆயிரம் எடப்பாடி கூட்டுவாங்க, ஆயிரம் தற்கொலை கூட்டுவாங்க. ஒரே ஒரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற தலைவர் உங்களை ஓட ஓட விரட்டி அடிப்பார். உங்களுடைய கனவு தமிழ்நாட்டில் ஒருபோதும் ஈடுபடாது.
Right, okay. எல்லாருடைய இறுதி பார்வையை ரொம்ப வேகமாக கேட்டுன்னு நினைக்கிறேன்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்றப்பட போவது கார்த்திகை தீபமா பெரியார் தீபமாவான்னு பார்ப்போம் சார்.
அதிக உங்ககிட்ட தான் ஆரம்பிக்கணும். எந்த பாலை எப்படி போட்டாலும் சிக்ஸர் அடிப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னது அப்படிங்கிறது எப்படி பாக்குறீங்க? அது கூட்டணி பலத்தால் அப்படி பேசுறாரா இல்ல நம்பிக்கையா?
இல்லை, ரொம்ப நகைச்சுவையாக தான் பார்க்குறேன். தேர்தல் தோல்வி பயத்தால் பேசுகிறாரு பார்க்குறேன்.
ஓகே.
இது போன்ற விஷயங்கள் பாசிட்டிவ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.